ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க அப்படின்றதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி நான் என்ன சொல்ல வர்றேன் உங்கள்கிட்ட அப்படின்னு பார்த்தேன்னா, சிலிர்ப்புன்ற ஒரு நாவலை பற்றி தான் பகிர்ந்துக்கணும். அதை நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது தவறாமல் அதை படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஏதோ கட்டாயம் கிடையாது. எனக்கு ஏற்பட்ட அந்த சிலிர்ப்பை உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த நாவலை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். எதார்த்தமாக நம்ம யூடியூப்பில் பார்க்கும் பொழுது எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து ரொம்ப அழகாக கதை சொல்லுவாங்க. அவங்க சொல்கிற அந்த ஒரு சாதாரண வார்த்தை கூட அதுக்கு உயிர் இருக்கும், அதுக்குன்னு ஒரு ஆற்றல் இருக்கும், அதுக்குன்னு ஒரு வல்லமை இருக்கும். அது ஏதோ ஒரு மாற்றத்தை நமக்கு கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி தான் எப்பொழுதுமே எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசுவாங்க. இப்போ சமீபத்தில் இந்த சிலிர்ப்பு இந்த நாவலை பற்றி அவங்க பேசுகிறத சும்மா லைட்டாக ஒரு லைன் கேட்டேன். அவங்கள ரொம்ப பாதித்தது அப்படின்றதுனால சரி என்ன தான் அப்படி இருக்குன்ட்டு நானும் அதை எப்பொழுதும் போல் அப்படியே நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி அந்த நாவலை படித்து பார்த்தா அதில் ரொம்ப ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த நாவல் வந்த ஆண்டு வந்து 1953 வந்திருக்குது. ஜானகிராமன் அப்படின்னு சொல்லிட்டு தி ஜானகிராமன். நீங்கள் வாசிப்பு உலகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா இவரை தெரியாத நபர்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. பெரும்பாலும் எல்லாரும் நிறையா படிப்பீங்க, நிறைய கேட்பீங்க. ஏன்னா நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், என்னை விட திறமைசாலிகள் தான் நீங்கள் எல்லாமே அப்படின்னு எனக்கு தெரிஞ்சாலும் இந்த நாவல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்றதுக்காக தான் உங்கள்கிட்ட பதிவு செய்கிறேன். அதில் அவர் வந்து ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். என்னென்னா, திருச்சியிலேருந்து ஆரம்பிச்சிருக்குது. அது ஒருவேளை திருச்சி எனக்கு ரொம்ப நெருக்கமானதாக இருந்ததுனால என்னன்னு தெரியல, அந்த நாவலே திருச்சியிலேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்படியே அந்த ஒரு புகை வண்டியில் வந்து ஒரு முதியவர் வந்து அவருடைய பையனோட லாஸ்ட்டு பெட்டிக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்போது அவங்க பையன் ரொம்ப துரு துருன்னு பேசிக்கிட்டே இருக்கிறான். துரு துருன்னு பேசுகிறான். அப்பா எனக்கு ஆரஞ்சு வாங்கி கொடுங்க அப்படின்றாரு. அந்த பையன் சொல்கிறாப்புல. அப்போ அவங்க அப்பா வந்து எப்பொழுதும் போல் நிராகரிக்கிறார். ஏன்னா எப்பொழுதுமே பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு வாங்கி தரணும்னு நினைக்கிறவங்கள தான் பொருளாதார ரீதியாக அவங்க பின்னடைவில் இருப்பாங்க. அப்போ இவர் மனமெல்லாம் முழுமையாக இருக்குது. என்னென்னா, எப்படியாவது தன் பையனுக்கு அந்த ஆரஞ்சு வாங்கி தரணும் அப்படின்ட்டு ஆசை இருக்குது. ஆனாலும் அவர் ஓகே நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு. அப்போ வந்து அவங்க பையன் வந்து அப்படியே யதார்த்தமாக சொல்கிறான், அப்பா உனக்கு தெரியுமா, நம்ம மாமா வந்து ரொம்ப செல்வந்தராக இருக்கிறாரு, அவர் நிறைய சம்பாதிக்கிறாரு அப்படின்னு கையை விரித்து காமிக்கிறான். அப்போ வந்து இவன் அவங்க தந்தையை பார்த்து சொல்கிறாப்புல என்னென்னா, நீங்கள் வந்து 100 ரூபா தான் சம்பாதிக்கிறீங்களாம்ல அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நீங்கள் வந்து ஒரு அருணா கயிறு கூட வாங்குறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு மாமா சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் சொல்கிறத அவங்க டேடி வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சரி நம்ம குழந்தை தானே சொல்லுதுன்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அப்படியே உட்காந்துருக்கிறாங்க. கொஞ்சம் நேரத்துலேயே அந்த பையன் வந்து பெங்களூர்லேருந்து வந்ததுனால ஓய்வு தேவைப்படுறதுனால அப்படியே அந்த ட்ரெயினில் பார்த்தோன்னா நமக்கு உட்கார்ற இடத்துலையே அப்படியே படுக்கிற மாதிரியே நம்ம படுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி படுத்துட்டான். அந்த பையன் அப்படியே தூங்கிக்கிட்டே இருக்கான். ஒரு ஒரு பெண்மணி வர்றாங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க. எப்பொழுதும் போல் அதில் அந்த ரைட்டர் வந்து ரொம்ப அழகாக அந்த பெண்ணை வந்து உருவகப்படுத்தியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க. நல்ல முகம் வந்து ஒரு ரவுண்டாக இருக்கும். அவங்க அணிகலன்கள் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப அழகாக ஒரு வந்து வர்ணிச்சிருப்பார் அந்த பெண்மணியை பற்றி. ஆனால் அதுக்கு பக்கத்தில் பார்த்தோன்னா ஒரு ஒரு குழந்தைய உட்காந்துருப்பா ஒரு பெண். அந்த பெண்ணை பற்றி இவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பெண் வந்து ரொம்ப அப்படியே எலும்பு தோலுமாக இருக்கிறா. அந்த பெண்ணுக்கும் இந்த குழந்தைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரியான ஒரு தோற்றத்தோட அப்படியே உட்காந்துருக்காங்க. இவர் பார்க்குறாரு, அந்த பையனுடைய தந்தை வந்து பார்க்குறாரு. ஆனாலும் எப்படி ஒரு பெண்ணுகிட்ட நாம எதுவும் பேச முடியாது அப்படின்றதுனால இவரும் காத்திருக்கிறாரு. காத்திருந்தோன்னா அந்த பெண்மணியை கேட்குறாங்க, என்ன தம்பி ரொம்ப அசந்து தூங்குறான் போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் அப்படியே போகுது. கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சு அந்த குழந்தைகிட்ட கேட்குறாங்க. அந்த பெண் குழந்தைகிட்ட வந்து இவர் கேட்குறாரு, அந்த பையனோட தந்தை, நீ எங்கம்மா போகிற அப்படின்னு கேட்டோன்னே அவங்க வந்து சொல்கிறாங்க, இல்லை இந்த பொண்ணு வந்து ஏன் கூட வரல, இவ வந்து மாயாவரம் போகிறா. ஏன்னா அது கதை நகர்வே வந்து பார்த்தோன்னா திருச்சி, தஞ்சாவூர், மாயாவரம் இதை பற்றியே தான் இருக்கும். அப்போது அந்த பெண்மணி வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி இந்த குழந்தை வந்து இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க வீட்டில் வேலை பார்த்தா, ஒரு ஜட்ஜு வீட்டில் வேலை பார்த்தா, இப்போ வந்து இவ வந்து கொல்கத்தாவுக்கு போகிறா, அங்கே வந்து ஒருத்தவங்களுக்கு வீட்டு வேலைக்காக போகிறா அப்படின்னு சொன்னோன்னா இவருக்கு ஒரே ஷாக்கிங் ஆகுது. என்னடா இது, இந்த குழந்தை வந்து ஒரு அவளுக்கு மிஞ்சி போனால் ஒரு 10 வயது தான் இருக்கும். 10 வயது குழந்தை வந்து எப்படி வேலை செய்ய முடியும்? அது இல்லாமல் அவளுடைய ஆடைகள் பார்த்தா ரொம்ப கந்தாலாக இருக்குது. அது ஒரு ஒரு மாதிரி மடமடன்னு இருக்குது. அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகுது. என்ன நீ ஒரு ஜட்ஜு வீட்டில் வேலை பார்த்தேன்னு சொல்கிறோமா, ஆனால் ஏன் இந்த மாதிரி ஆடைகள் உன்னால் உடுத்த முடியல, நல்ல ஆடைகள் ஏன் வாங்கி தரல அப்படின்னு கேட்டும் பொழுது, இல்லை அவங்க வந்து எதுவுமே பண்ணலை, நான் வந்து முழு நேர பணி செய்யணும், ஆனால் எனக்கு கொடுக்கறது வந்து சம்பளமாக வந்து 2 வேளை உணவும், அப்புறம் பொங்கல் தீபாவளி மாதிரி நேரங்களில் எனக்கு புதிய ஆடைகள் வாங்கி தருவாங்க, அது இந்த மாதிரி ஆடைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் சொல்கிறா. கொஞ்சம் நேரத்தில் அந்த பையனும் முழிச்சிட்றான். முழிச்சதுக்கப்புறம் சரி சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனோட தந்தை வந்து கேட்குறாரு அந்த பெண்கிட்ட, சாப்பிட போகலாமான்னும் பொழுது அவள் அது வரை எதுவுமே சொல்லலை. அப்போ தான் கேட்குறாரு, என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்டால், இல்லை பழைய சாதம் தான் சாப்பிட்டேன் அப்படின்றா. இவர் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா இவ்வளோ தூரம் பயணிக்க போகிற பொண்ணுக்கு வந்து ஒரு பழைய உணவை கொடுத்து அனுப்புனா அவளுக்கு எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. அதாவது எப்படின்னா, ஒரு ஏழ்மையுடைய அடித்தளத்தை வந்து இந்த ரைட்டர் வந்து ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லியிருப்பார். அதாவது பணக்காரர்கள் பணக்காரர்கள் தான், அவங்களுடைய உணவுகள் வந்து ரொம்ப எளிதாக இருக்கும், ஆனால் அவங்களுக்கு வந்து உடல்நிலை ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் நம்ம கடினப்பட்டு உழைப்போம், ஆனால் நமக்கு கிடைக்கின்ற உணவு வந்து பழைய உணவாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஜானகிராமன் வந்து ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறாங்க. அது இல்லாமல் புகை வண்டியில் ஏறும் பொழுதே ஒரு லைன் சொல்லியிருப்பார். என்னென்னா, புகை வண்டியில் கூட பணக்காரர்கள் என்ற ஜாதிகள் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிராமன் ரொம்ப அழகாக அதை சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த பெண்ணுக்கு வந்து உணவு வாங்க போகிறாங்க. அப்படியே அந்த பிளாட்ஃபார்ம் தஞ்சாவூர் வருது. இறங்கி போய் சாப்பிட போகும் பொழுது அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் புகை வண்டியில் யாருன்னா பயணம் மேற்கொண்டிருக்கீங்களோ அவங்களுக்குன்னா தெரியும், அந்த உணவுகள் வந்து ரொம்ப தடிமனாக இருக்கும். அது ரொம்ப கடினமாகவும் இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுன்னா அந்த குழந்தைய வந்து அப்படியே நசுக்கி கொடுத்து அந்த பெண் வந்து இந்த பையனை வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறா. அப்போ அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா தெரியாமல் மிளகாய் கடிச்சிடுறாரு. அந்த குழந்தை வந்து அந்த பையனுக்கு வந்து அதை தண்ணி கொடுத்து, அதாவது தண்ணி கூட அவங்க தந்தை தான் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த குழந்தைக்கு வேகமாக ஓடி போய் கேன்டீன்லேருந்து சர்க்கரை வாங்கிட்டு வந்து அந்த பையனுக்கு கொடுத்து அவ்வளோ ஒரு தாய்மை குணத்தோடு அந்த குழந்தை நடந்துக்கிறா. அப்போது இந்த பையன் கேட்குறான், என்னன்னா நீ உனக்கு வயது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான் அந்த பையன். உடனே இவ சொல்கிறா, எனக்கு 10 வயது ஆக போகிறது அப்படின்னு சொல்கிறான். அப்போ இந்த பையன் வந்து சொல்கிறான், எனக்கு 6 வயது, அப்போ நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அப்போ நீ வந்து விரல் விட்டு என்றதா அதில் எழுதியிருக்கிறாங்க. 1 2 3 எழுதி, நீ இப்போ 5வது படிக்கணுமே, நீ எந்த ஸ்கூலில் படிக்கிற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் படிக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது வந்து அதுலேயும் பதிவு செய்கிறார். என்னென்னா, இந்த பள்ளிக்கூடங்கள் வைத்திருக்கின்ற நபர்கள் எல்லாம் ஒரு 5 நபர்களுக்கு ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்குன்னா இந்த கல்வியறிவை கொடுத்தா இந்த குழந்தை படிச்சிருப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை நகர்வு வந்து 1953. ஆனால் வந்து அப்பயே வந்து இவங்க வந்து பதிவு செய்கிறாங்க இந்த கருத்தை. அப்புறம் அந்த குழந்தைய பற்றி நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. அந்த குழந்தைக்கு வந்து 10 வயது தான் சொன்னேன் இல்லையா? ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த ஜட்ஜ் வீட்டில் அவள் கிட்டத்தட்ட 2.5 வருடங்களாக வேலை பார்த்துருக்குறான். அப்போ பாருங்கள், 7 வயதுலேருந்து முழுமையாக வந்து துணி துவைக்கிறது, வீட்டை சுத்தம் பண்ணுறது, குழந்தைகளை வைக்கிறது, இதே வேலையை தான் அவளும் வந்து அங்கே கொல்கத்தா போயிட்டும் அந்த வேலையை தான் பார்க்க போகிறாள். அப்போ இவர் மனது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் அதை எப்படி பகிர்ந்துக்கிறதுன்னு தெரில. திரும்ப வந்து ட்ரெயினில் ஏறுறாங்க. சுற்றி உள்ளவங்க எல்லோரும் பார்த்தா அப்படியே அந்த கடினங்களை ஏற்றுக்க முடியாமல் அப்படியே முகம் திருப்பி உதட பிதுக்கி அப்படியே அந்த அந்த நேரத்தை கடந்து செல்கிறாங்க. அப்போ தான் வந்து அந்த நம்ம ஜானகிராமன் வந்து சொல்கிறாரு, என்னென்னா, எல்லா குழந்தைகளுமே ஒரு அனாதை தான். அந்த குழந்தைகள், அதாவது இந்த பையன் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை பார்க்க போகிறான், இந்த பொண்ணு தன்னுடைய அம்மா விட்டு போக போகிறா, ஒரு அனாதைகள் சந்திக்கும் இடம் அப்படின்னு தான் சொல்லி அந்த கதையில் அவர் எழுதுறாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பையன் ஆரஞ்சு ஆரஞ்சு சொன்னான் இல்லையா, அவங்க அப்பாவும் வாங்கி கொடுத்துட்டாரு. அப்போ அந்த ஆரஞ்சு வந்து இவன் வாங்கும் பொழுதே என்ன சொன்னான் அந்த குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இது வந்து அம்மா கையால் தான் உரித்து சாப்பிடுவேன், அப்படி அது வரை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டு அந்த குழந்தை அந்த ஆரஞ்சை வச்சே இருந்தான். ஆனால் இறங்கும் பொழுது அந்த பெண், அந்த குழந்தை இருக்காங்க இல்லையா, அந்த பெண் குழந்தை இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட கொடுக்குறான். அந்த பெண் வந்து வாங்கிக்க மாட்றாங்க, இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த பையனும் அந்த ஆரஞ்சு கொடுத்துட்றான். இந்த இவர் இருக்கார் இல்லையா, 100 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு இல்லையா, அந்த 100 ரூபாய் சம்பளம் வாங்குறவரும் தன்னிட்ட இருக்கிற ரொம்ப குறைவான பணத்தை வந்து அந்த பெண்ணிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அந்த அம்மா வந்து கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை, இது உங்களுடைய குழந்தை இல்லை இல்லையா, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் இது பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவருடைய காசை கொடுக்குறாரு. இப்போ இறங்கி போயிட்டே இருக்காங்க. ட்ரெயினை விட்டு வந்தாச்சு. போய் ரீச் பண்ணதுக்கப்புறம் அப்படியே நடந்து போகும் பொழுது அந்த குழந்தைய இந்த அப்பா வந்து அப்படியே என்ன பண்ணுறாருன்னா, அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து ஒரு சச்சிதானந்தமே நமக்கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலோட அந்த அப்பா வந்து அந்த குழந்தையை கட்டி பிடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணி இருப்பாங்களே, அந்த குழந்தையோட வந்தவங்க, அவங்களும் அந்த பையனை வந்து குழந்தை இங்கே வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு முத்தம் கொடுத்து அனுப்புவாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதுமே ஏழ்மையானவர்கள் தான் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதாகவும், அது வந்து எப்பொழுதும் பணக்காரர்கள் பணக்காரர்களாகவே இருக்கிறாங்க அப்படின்ட்டும், கல்வி அறிவு எவ்வளவு அவசியம் அப்படின்றதையும் ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நான் ரொம்ப பேசலாம், ஆனால் இதில் அதிக நேரம் பேசினா நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதனால் முடிந்தளவு நீங்கள் யாருனா உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் படிக்கணும், ஏதோ ஒரு கொஞ்சம் மாற்றம் வேணுன்றவங்க, சிலிர்ப்பு அப்படின்றது தி. ஜானகிராமன் அப்படின்றவங்க தான் எழுதியிருக்கிறாங்க. முடிந்தளவு வாசித்து பாருங்கள். கண்டிப்பாக இது நல்லா இருக்குன்னா சொல்லுங்கள். நான் நிறைய இது மாதிரி கதைகள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா இதனால் நான் எப்பொழுதுமே சொல்கிறது தான், உங்களால் தான் நான் திறமைசாலிகளாகவே மாறிக்கிட்டே இருக்கிறேன். மென்மேலும் மாறுவேன் அப்படின்றது ரொம்ப நம்பிக்கை இருக்குது. நீங்களும் இந்த நாவலை படிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும். நன்றி.